அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி பன்மதி. நான் 7th C படிக்கிறேன். விக்ஷித் பாரத்தில் கைவினைப் பொருட்கள் டாப்பிக்கில் தேங்காய் தொட்டியை வச்சு பென்சில் ஸ்டாண்ட் செஞ்சுருக்கேன். ஒரு 4 தேங்காய் தொட்டி எடுத்துட்டு அது மேலே இருக்க நாரெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு மேலே வெள்ளை பெயிண்ட் அடித்து அதை காய வச்சு அதுக்கு மேலே கலர் பெயிண்ட் எனக்கு பிடிச்ச பெயிண்ட்லாம் அடிச்சிருக்கேன். என்கிட்ட இருக்க டெக்கரேட்டிவான ஐட்டம்ஸை வச்சு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். முன்னாடி மனித முகம் மாதிரி வரைஞ்சிருக்கேன். மனித முகம் இல்லாமல் விலங்குகள் முகம் கூட வரையலாம். இதில் பென்சில் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சின்ன சின்ன பொருட்களும் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் செய்யாமல் லைட் செட்டிங் மாதிரி செய்யலாம். டீ குடிக்கிற டீ கப் மாதிரியும் செய்யலாம். செடி நடுற மாதிரியும் செய்யலாம். இன்னும் நிறையா இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ணாமல் வேண்டான்னு தூக்கி போடுற தேங்காய் தொட்டியை வச்சு இந்த மாதிரி கைவினை பொருட்கள் செய்யும் போது நம்மளோட கற்பனை திறனும் வளரும், வீட்டையே அலங்கரிக்கலாம். அந்த பொருட்களாக இருக்கிறனால இயற்கைக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நன்றி. தேங்காய் தொட்டியை வச்சு டீ கப்பு, செடி நடுற பொருட்கள் செய்யறது இல்லாமல் இன்னும் பல பொருட்கள் செய்யலாம். இந்த மாதிரியான பொருட்களை விற்பனை செய்யும்போது கிராமப்புற பொருளாதாரமும் உயரும், சுயதொழில் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.